Look out circular ரெடி, 2 நாளில் கைது, உச்சக்கட்ட பதட்டத்தில் உதயநிதி. அமலாக்கத்துறை அலுவலகம் அமைந்துள்ள சென்னை நுங்கம்பாக்கத்தில் தொடர்ந்து டாஸ்மாக் மெகா ஊழல் தொடர்பாக டாஸ்மாக் உயர் அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்பி விசாரணையை நடத்தி வருகிறது அமலாக்கத்துறை. இந்த விசாரணையில் டாஸ்மாக் அலுவலகத்தின் உயர் அதிகாரிகள் பலரும் அமலாக்கத்துறை எழுப்பும் கேள்விகளுக்கு அப்ரூவல் ஆகும் வகையில் முழு ஒத்துழைப்பு வழங்கி உண்மையை அப்படியே போட்டு உடைத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் தொடர்பான விசாரணை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி டாஸ்மாக் உயர் அதிகாரிகள் விசாகன் தொடர்ந்து ரித்திஷ், ஆகாஷ் பாஸ்கர் வரை சென்றடைந்து தற்போது இந்த டாஸ்மாக் மெகா ஊழலில் தொடர்புடைய அந்த முக்கிய புள்ளியை அமலாக்கத்துறை நெருங்கிவிட்டது என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் மெகா ஊழலில் சந்தேகிக்கப்படும் முதல் குடும்பத்தைச் சார்ந்த அந்த முக்கிய புள்ளி தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பித்து விடுவார் என்று பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் அதற்கான வாய்ப்பை அமலாக்கத்துறை கொடுக்காது என்றும், காரணம் இதற்கு முன்பு முன்னாள் மத்திய நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரத்தையே அமலாக்கத்துறை தட்டி தூக்கி சிறையில் போட்டது. அப்படி இருக்கையில் ப. சிதம்பரத்திற்கே இப்படி ஒரு நிலை அமலாக்கத்துறையால் இதற்கு முன்பு ஏற்பட்டிருக்கிறது என்றால் டாஸ்மாக் மெகா ஊழலில் சந்தேகப்படும் அந்த முதல் குடும்பத்தை சார்ந்த முக்கிய புள்ளியை அமலாக்கத்துறை தட்டி தூக்குவதில் மிகப்பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் சில வழிமுறைகளுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அமலாக்கத்துறை இந்த விசாரணையை மிக சாதுரியமாக நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் ரத்தீஷை அமலாக்கத்துறை நெருங்கிவிட்டதால் அதற்கு அடுத்து முதல் குடும்பத்தை சார்ந்த முக்கிய புள்ளிதான் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இதில் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் ரத்தீஷ் இருவரும் தலைமறைவாக இருக்கும் நிலையில் ஆகாஷ் பாஸ்கர் இருக்கும் இடம் அமலாக்கத்துறைக்கு தெரிந்துவிட்டது என்றும் அடுத்த 2 நாட்களுக்குள் ஆகாஷ் பாஸ்கர் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகவில்லை என்றால் அவர் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் வெளிநாடு தப்பி ஓடி தலைமறைவாகியுள்ள உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பரும் டாஸ்மாக் ஊழலில் சிக்கியுள்ள ரத்தீஷை மிக தீவிரமாக எந்த நாட்டில் உள்ளார் என்பதை கண்காணிக்க தொடங்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த நிலையில் ரத்தீஷுக்கு அமலாக்கத்துறை முறையாக மீண்டும் சம்மன் அனுப்பி 7 நாட்கள் வரை காத்திருந்து அதற்குள் ரத்தீஷ் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகவில்லை என்றால் அடுத்து Look Out Circular தயார் செய்து அயலகத்துறை அமைச்சகம் மூலமாக ரத்தீஷின் பாஸ்போர்ட் மற்றும் விசாவை ரத்து செய்வதற்கான திட்டத்திலும் அமலாக்கத்துறை இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி ரத்தீஷின் பாஸ்போர்ட் விசா ரத்து செய்யப்பட்டுவிட்டால் அவர் எந்த நாட்டில் தலைமறைவாக இருக்கிறாரோ அந்த நாட்டை விட்டு வெளியேறவும் முடியாது. அதே நாட்டில் சுதந்திரமாக கூட வெளியில் நடமாட முடியாது. காரணம், விசா இல்லாமல் அதே நாட்டில் சுதந்திரமாக நடமாடினால் அந்த நாட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு அந்த நாட்டின் இந்திய இமிகிரேஷன் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்பார்கள். இதையெல்லாம் நன்கு அறிந்த ரத்தீஷே தாமாக முன்வந்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராவார் என்றும், அப்படி அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகும் பொழுது இவர்கள் பின்னணியில் இருக்கக்கூடிய முதல் குடும்பத்தைச் சேர்ந்த அந்த முக்கிய புள்ளியை அமலாக்கத்துறை கைது செய்யும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் மெகா ஊழல் தொடர்பாக சமரசம் செய்வதற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் டெல்லி செல்வதாக பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் இந்த விஷயத்தில் சமரசம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்பதில் பிரதமர் மோடி உறுதியாக இருக்கிறார் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.